Hi friends, today episode பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ரேணு வந்து அனு கிட்ட பேசுகிறாங்க. இந்த மாதிரி என் ஸ்டேட்டஸ் வேறு, அவங்க ஸ்டேட்டஸ் வேறு, அதனால தான் எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் செட் ஆகல, உன் ஸ்டேட்டஸ்க்கு ஈக்குவல் தான் அர்ஜுன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால நீங்கள் எங்ககிட்ட இந்த விஷயத்த மறைச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ நான் சொன்னாலும் உனக்கு புரியாது அனு அப்படின்னு சொல்லிட்டு ரேணு சொல்கிறாங்க. அனு வந்து அந்த பிளேஸ்ல இருந்து போயிடுறாங்க. அனுவோட ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, உங்க அம்மா வந்து மணமேடைக்கு கூப்பிட்டாங்கடி அப்படின்னு சொல்லிட்டு, நீ போ நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. அனு வந்து அர்ஜுனை பார்க்கறதுக்காக வராங்க. அர்ஜுன் வந்து சொல்கிறாங்க, நானே உன்னை பார்க்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி ஓகே, நம்ம ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கிட்டா நம்மளுக்குள்ள இந்த சீக்ரெட்ஸுமே இருக்கக்கூடாது, ஸோ ஏதாவது என்கிட்ட சொல்லணும்னா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அர்ஜுன் வந்து யோசிக்கிறாரு, ஒருவேளை ரேணு விஷயம் தெரிஞ்சிருக்குமோ அதனால தான் கேட்குறாளோ அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அதெல்லாம் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அர்ஜுனும் அனுவும் கையை பிடிச்சிட்டு ஒன்றா மணமேடைக்கு வராங்க. அதை பார்த்து தயாளன் பாஞ்சாலி வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. பாஞ்சாலி வந்து தாலியை வந்து எல்லாருக்கிட்டுமே ஆசீர்வாதம் வாங்க சொல்லி கொடுக்குறாங்க ரேணு கிட்ட. Thank you.